Hi friends, welcome to TN Tamilan business vlog. இன்றைக்கி நம்ம என்ன வண்டி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, மகேந்திராவில் TUV 300 T8 தான் பார்க்குறோம். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்க நண்பர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் அந்த லைக் பட்டனை லைக் பண்ணி, அந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல் ஐக்கன் வரும், அதையும் கிளிக் பண்ணி ஃபுல்லாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். வண்டி சூப்பரான தெளிவான வண்டிங்க. ஆடியோ செட்னா டச் ஸ்க்ரீன் செட்டு, ஏசி எல்லாமே ஃபுல் ஒர்க்கிங்கு. உங்கள் ஸ்டேரிங்கில் பார்த்தீங்கன்னா ஆடியோ கண்ட்ரோல், மொபைல் கண்ட்ரோல் எல்லாமே இருக்கும். ஏன்னா TUV 300 T8 model பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக ஜென்யூனான இருக்கக்கூடிய ஒரு மாடலு. சீட் செட்லாம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு டேமேஜோ கிராச்சஸோ அந்த மாதிரி எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டு வண்டியில் டோட்டலாக எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் கிடையாது. டயர் எல்லாமே 4 டயரும் புது டயரு. வண்டிக்கு பார்த்தீங்கன்னா 4 டயருமே புது டயர் போட்டிருக்கு. 2017 மாடலுங்க. 1,50,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா 2 ஓனரில் இருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா 2 ஓனரில் இருக்குது. வண்டி டீசல் வண்டி. வண்டி டீசல் வண்டி தெளிவாக இருக்கும். வண்டியும் மிகவும் தெளிவான வண்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. பாருங்கள், 4 டயருமே வண்டிக்கு 4 டயருமே புது டயர் போட்டிருக்கு. சீட் செட் எல்லாமே நீட்டாக இருக்கும். எல்லாமே பார்த்தீங்கன்னா சாண்டல் கலர் காம்பினேஷனில் இருக்குது. வண்டி இருக்கக்கூடிய இடம் Salem த்தில் இருக்குதுங்க. சரிங்களா? லோன் பண்ணிக்கலாம். எந்த ஊர்லேருந்து வந்தாலும் லோன் பண்ணியும் கொடுத்துருவாங்க. அந்த லோன்லாம் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. சரிங்களா? வீல் பார்த்தீங்கன்னா 4 வீலும் அலாய் வீலு, 4 டயர் புதுசு, தெளிவாக இருக்கும். வண்டி தெளிவாக இருக்கும். வண்டியோட கான்டாக்ட் நம்பர் நீங்கள் பார்த்தீங்கன்னா எங்கேயும் தேட வேணாம். பாருங்கள், வீடியோவில் கீழே பாரு கொடுத்துருக்கேன். இதுதான் அவங்களுடைய கான்டாக்ட் நம்பரு. அந்த நம்பருக்கு நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணி பேசலாம். சரிங்களா? 2017, 2 ஓனருங்க. 1,50,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. விலை பார்த்தீங்கன்னா 7,25,000 கோட் பண்ணுறாங்க. இது மெகசபிள் தான். நேரில் வாங்க, இன்னமும் கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். ஓகேங்களா?